என் அன்பு குழந்தையே, இன்று உன் நரசிம்மர் உன்னுடைய இல்லத்திற்கு வந்த ஒருவர் உனக்கே தெரியாமல் வைத்துவிட்ட ஒரு பொருளை காண்பிக்க வந்திருக்கின்றேன். அந்த பொருள் என்ன, அதை அவர்கள் எதற்காக உன்னிடத்தில் வைத்துவிட்டு சென்றார்கள் என்பதையெல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதற்காக நடக்கிறது, எந்தெந்த பலன்களை உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற காரணத்தினால்தான் உனக்கு சில நன்மைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இன்று உன் அப்பா உனக்கு சொல்ல போகின்ற விஷயம் உனக்கு மிகவும் அவசியமான விஷயம். இந்த வாழ்க்கையில் கட்டாயமாக இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதும் இது நாள் வரையிலும் உனக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுத்ததோ அதைவிட அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கத்தான் உன் அப்பா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கான சந்தோஷங்களை நான் கொடுப்பதற்காக உன் இல்லத்திற்கு வந்த பொழுதுதான் அந்த பொருளை கண்டேன். இது எப்படி உன் இல்லத்திற்கு வந்தது என்று நான் பார்க்கும் பொழுதுதான் உன் இல்லத்திற்கு வந்த ஒருவர் தான் இதை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நான் கண்டு கொண்டேன். அதாவது ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, சில ஆண்டுகளாகவே இது உன் இல்லத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனாலும் இன்று இந்த நரசிம்மர் அதை எடுக்க வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? நீ பல வேதனைகளை எல்லாம் அனுபவித்தாய். அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்திருக்கின்றாய். இனிமேல் அதற்கு முழுமையான தீர்வு கிடைக்க வேண்டும் அல்லவா? நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு நல்ல பதிலை உன் அப்பா நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? என் செல்லமே, இதற்கான தீர்வு என்ன, பதில் என்ன என்று தான் நீ தெரியாமல் இத்தனை நாளும் குழப்பத்தில் இருந்தாய். நம் வாழ்க்கையில் நாம் என்னெல்லாம் செய்கின்றோம், எதையெல்லாம் செய்கிறோம், எப்படி அடுத்தவருக்கு மத்தியில் மாட்டிக்கொள்கிறோம் என்றெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, ஒருவருக்கு உன்னுடைய இல்லத்தில் இடம் கொடுக்காமல் அவர்களால் உள்ளே நுழைந்து விட முடியுமா? அப்படியே வந்தாலும் அவர்கள் ஒரு பொருளை வைக்கின்ற அளவிற்கு நீ இடம் கொடுத்தது உன்னுடைய தவறு தானே. என் குழந்தையே, இந்த அப்பா சொல்வதில் இருக்கின்ற நியாயம் நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். உன்னால் நம்ப முடியாத பல விஷயங்கள் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா விஷயங்களும் உனக்கு முழுவதுமாக தெரிவதில்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டுமே தெரிகிறது. உனக்கு தெரியாத பல விஷயங்களும் உனக்கு உன்னை அறியாமலேயே உன் இல்லத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எதனால் தான் இப்படி எனக்கு நடக்கிறது என்று நீயாகவே எண்ணிக்கொண்டிருப்பாயே தவிர ஒரு பொழுதும் அதற்கான தீர்வினை நீ பெறமாட்டாய். என் பிள்ளையே, இந்த அப்பா இதை சொல்லும் பொழுது நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது கூட நீ தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்று உன்னால் சற்றென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவெல்லாம் எப்பொழுதும் உன் மனதிற்கு இருக்க வேண்டிய விஷயம். இதையெல்லாம் சற்றென்று புரிய வைக்கின்ற அவசியம் இப்பொழுது வந்து விட்டது. என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், நல்லது தான் நடக்கும் என்று யாரும் சொல்லிவிட முடியாது அல்லவா? நம்மோடு பேசுகின்றவர் எல்லோருமே நல்லவர் என்று நாம் நம்பிவிட முடியாது. ஆனால் அவர்கள் மனதிற்குள் கெட்ட எண்ணங்களும் வெளிப்பேச்சு மட்டும் நல்ல பேச்சாகவும் நல்ல பிள்ளையாகவும் நம்மிடத்தில் நாடகமாடி கொண்டிருப்பார்கள் அல்லவா? அப்படி நம் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள், அவர்களின் உண்மையான குணம் என்ன என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களோடு நீ பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருகிறார் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைவதற்கு முன்பாகவே சில திட்டங்களை தீட்டுக் கொண்டுதான் நுழைந்திருப்பார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து கொண்டு என்னதான் நன்மைகளை கொடுத்தாலும் அதில் இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் உன்னால் பெற முடியாமல் போகிறது. அதற்கு காரணமும் இவர்கள்தான் உனக்கு தடையாக நிற்கிறார்கள் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இந்த அப்பா கொடுத்ததை எல்லாம் நீ நிச்சயமாக பின்பற்றி நடந்து கொண்டிருப்பாயானால் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக அமைந்திருக்கும். ஆனால் ஏதோ சில விஷயங்கள் உன்னை தடுக்கிறது. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பாவின் வாக்கினை கேள். இந்த அப்பா நல்லவர்களை ஒரு நாளும் கெட்டவர்கள் என்று அடையாளப்படுத்த மாட்டேன். நான் சொல்வது சில வருடங்களுக்கு முன்பாக உன் இல்லத்திற்கு வந்த ஒருவரை பற்றித்தான். அதிகமான கலக்கத்தில் இப்பொழுது நீ இவர்களோடு பழகி கொண்டிருக்கின்றாய். எந்த விஷயமாக இருந்தாலும் இவர்களோடு தான் பகிர்ந்து கொள்கிறாய். உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை பேரின் கஷ்டங்களை பற்றியும் அத்தனை பேரின் நன்மைகளை பற்றியும் இவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். அவர்களை பற்றிய கஷ்டங்களை எல்லாம் நீ சொல்லும் பொழுது இவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். இதுதான் உண்மை. இதனால் தான் அவர்கள் எண்ணியது எல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய கஷ்டங்கள் இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தால் இவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பது நீயாகவே புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட ஒருவர்தான் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பொருளை வைத்துவிட்டு சென்று விட்டார். அந்த பிரச்சனைக்குரிய பொருள் எங்கே இருக்கிறது என்று நீ தேடாதே. என் குழந்தையே, அவர்கள் வைத்தது உன்னுடைய இல்லத்தில் அல்ல, உன்னுடைய உள்ளத்தில் தான் அதை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை அவர்கள் ஆழமாக விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு இடத்திலும் யார் யார் என்னென்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்டு அதை அப்படியே மற்றவர்கள் செவி சேரும்படி சொல்லிவிடுகிறார்கள். உன்னுடைய உடன் பிறந்த உறவை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாக சொல்லியிருப்பாயானால் அந்த விஷயத்தை நீ யாரை பற்றி சொன்னாயோ அவர்களிடத்தில் அப்படியே தெரிவித்து விடுகிறார்கள். இப்படித்தான் வாழ்க்கையில் ஒவ்வொருவரின் விஷயத்தையும் மற்றவர்களிடத்தில் இவர்கள் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். அதன் விளைவு குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள பிரிவு. எவ்வளவு தான் சாதாரணமாக பேசினாலும் மனதிற்குள் இப்படி என்னை பேசியோர்தானே என்று எல்லோருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் நடப்பதற்கு காரணமாக இருந்தது இவர்கள். என் அன்பு குழந்தையே, அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் அடையாளம் கண்டு சற்று ஒதுக்கி வைத்திருக்கின்றேன். அது எப்படி நடந்தது தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் ஏற்கனவே இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் கண்டுபிடித்து விட்டார். அதன் பலனாகத்தான் இவர்கள் ஒதுங்கி சென்றிருக்கிறார்கள். இதற்கும் உன் அப்பா தான் அதற்கெல்லாம் உதவி செய்து இவரை ஒதுக்கி வைக்கும்படி நான் செய்திருக்கின்றேன். இந்த ஒரு விஷயத்தில் உன் இல்லத்தில் செய்வதன் காரணமாகத்தான் அவர்கள் எங்கே தன்னுடைய உண்டு விடுமோ என்ற பயத்தில் தான் ஒதுங்கி சென்றிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, யாராக இருந்தாலும் சரி, இல்லத்திற்குள் வருவதற்கு அவருக்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. யாராக இருந்தாலும் வரவேற்பு அறையோடு நீ நிறுத்தி வைத்து அனுப்பிவிட வேண்டும். இப்பொழுது இந்த தவறுகளை எல்லாம் எப்படி நடந்தது என்று நீயாகவே புரிந்திருப்பாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எவ்வளவு தான் நம் எல்லா விஷயங்களையும் வெளியில் சொன்னாலும் நமக்கென்று சில சுதந்திரமான விஷயம் இருக்கும். அதை நாம் யாரிடத்திலும் ஒரு நாளும் வெளிப்படுத்திவிடக் கூடாது. தனக்கென்று ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதை மூன்றாவது நபரிடத்தில் சொல்வது எத்தனை துன்பங்களை தரும் என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். என் அன்பு குழந்தையே, கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வருவதும் சண்டைகள் வருவதும் சாதாரணம்தான். அதுவெல்லாம் எப்படியும் காலப்போக்கில் சரியாக கூடியது தான். ஆனால் அதை மற்றவர்களிடத்தில் பகிர்வதன் மூலமாக அவர்களிடத்தில் இருந்து உன்னுடைய துணைக்கே நீ என்னென்ன சொன்னாயோ அந்த செய்திகள் எல்லாம் வந்து சேர்ந்து விடுகிறது.
இதன் காரணமாகத்தான் சட்டென்று சரியாக கூடிய ஒரு சின்ன விஷயம் பல காலமாக இழுத்து கொண்டே செல்கிறது. அதற்கு இவர்கள்தான் முக்கிய காரணமாகவும் இருக்கின்றார்கள். அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதை முதலில் நிறுத்த வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இது போன்ற ஆட்களிடம் எல்லாம் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர நம் கவலைகளை எல்லாம் சொல்வதற்கு ஒரு ஆள் கிடைத்துவிட்டார் என்று எல்லாவற்றையும் உளறி கொட்டிவிடக் கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த அப்பா எப்பொழுதும் துணையாக நிற்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நான் உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயம் சரி செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். உனக்கான சந்தோஷத்தையும் நான் கொடுக்கத்தான் போகின்றேன். அது மட்டும் அல்ல என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதை நீ தவறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உன் அப்பா இன்று உனக்கு சொன்ன விஷயங்களை எப்பொழுதுமே நீ மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் என்றுமே உனக்கு மன நிறைவான சூழ்நிலைகள் தான் உருவாகும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வேதனைகள் அத்தனையும் உனக்கு சாதனைகளாக மாறப் போகின்றது. அப்பா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் உன்னிடமிருந்து எடுத்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, நீ நாள்தோறும் என்னை வணங்கி வரும்பொழுது உன்னிடத்தில் எத்தனை பெரிய எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் காணாமல் போய்விடும். அதன் பிறகு இனி எல்லோருக்கும் நல்ல எண்ணங்கள் மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். உனக்கு என்றும் என் துணையும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நிச்சயம் நல்லதே நடக்கும்.